அதான் வேலை. குடு சுமி. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஏ போடா டே போடா, உன் அம்மா உன் அக்கா தங்கச்சாண்டா போடா. அவளுங்கள ஊர் மேல விட்டுட்டு ஏன்டா இருக்கிறவங்களெல்லாம் பேசின்னு இருக்கீங்க? போங்கடா. போய் வேலைய பாரு, போ. எதுக்கு புரியல? டைம் பாஸ் எனக்கு புரியல உங்க கமெண்ட்.
எஸ்கே எப்படி இருக்க?
டாடி டாடின்னு கேட்டீங்களா? வந்துட்டாங்க பாருங்க.
எஸ்கே என்ன பண்ற? எப்படி இருக்க?
வந்துட்டான்டா. ஓ பி டீம் நீயாடா? டேய் ஏன்டா வர்றீங்க? வாங்க ஃபாதர் ஆஃப் the Kamal, வாங்கப்பா.
ஹரி
தகப்பா எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹரி. நீங்க பெங்களூரா இல்ல தமிழ்நாடா சொல்லுங்க. கர்நாடகா தமிழ்.
டாடி கமல் இங்க இருக்காரு. கமல் டாடி ஹாய் சொல்லிடு.
கமல் சார் வாங்க, வணக்கம்.
எஸ்டிஆர் வணக்கம். Thank you, மகிழ்ச்சி கமெண்ட் பண்றதுக்கு. அந்த மாதிரி ஃபேக் ஐடிங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டே இருங்க. எவன் கமெண்டையும் நீங்க ரிமூவ் பண்ண வேண்டாம், அவனுங்களுக்கு ரிப்ளை கொடுங்க. முடிஞ்சா ரிப்ளை பண்ணுங்க. அவனுங்க வீட்டுல இருக்கிறவங்கள அடக்கிறத விட்டுட்டு ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வந்துட்டானுங்க. ஏன்டா அவங்கவுங்க வீட்டுல இருக்கிற அடக்க அவங்கவுங்களுக்கு தெரியும்டா, நீங்க ஏன்டா வர்றீங்க?
தானே ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க?
அது என்ன சேனலா? சச்சு நிலா வாங்க. கமல் டாடி சச்சு நிலா வணக்கம் அக்கா. வாங்க விக்கி தம்பி வணக்கம். ஹாய் வாங்க முகமது பிரதர் வணக்கம்.
என்ன எஸ்கே ஒரு கமாண்ட போட்ட ஆளே காணோம்.
அவரு போயிட்டார் ஸ்பேனர் அடுத்த மகிழ்ச்சியில எங்க போனாரோ ஸ்பேனர் கேட்டார் கொடுத்தேன்.
ஸ்பானர் தொலைச்சிட்டியா எஸ்கே?
யார் அது? இதுல கொடுத்தது இல்ல, இல்ல லைவே வர மாட்டேங்குது இதுல. இரவு ஐந்து இரவு எட்டு வரைக்கும் போயிருங்க இரவு.
ம்.
டாடி சொல்லு. டாடி இங்க இருக்காரு எஸ்கே. நான் பேரு எஸ்டிஆர் போடு தக்கிட தக்கிட. ஹலோ சொல்லுங்க. டைம் பாஸ் உங்க பேர் கேட்ட சொல்லல.
நான் சத்தமா
பாய் பைரா అవును
అది తిరిగి
డాడీ మా ఇక్కడ చూడు, వీడు టైం వేస్తా ఉంటాడు. పదిన్నరకి స్టార్ట్ చేస్తాడంట నన్ను తిట్టేదానికి. టైం వేస్తాడు ఒకటొకట.
பிடி மேன் நீங்க பிடிஎஸ் என்ன ஒரு சொல்லுங்க.
அவன் கிடக்குறான். அவன் ஒரு ஃபேக் ஐடி.
கமல் சார் என்ன இது?
డాడీ సుమి டின்னர் ரெடி பண்ணு.
ரெடி ரெடி வரணும் அவங்க.
என்னது, நீங்க வந்தா மட்டும் போதும், டேஸ்ட் பாருங்க அந்த மாதிரி.
வாமா மின்னல்.
எல்லாருக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நம்ம எஸ்கே போட்ட எஸ்டிஆர் போட்டதை அப்படியே நான் பின் பண்றேங்கோ. பேட் கமெண்ட் அதிகமா வருது, அதெல்லாம் உங்க மைண்ட்ல வெத்திக்காதீங்க. அலெக்ஸ் தம்பி தேங்க்யூப்பா. நான் எப்பவுமே ஏத்துறது இல்லப்பா. அவனுங்களை தட்டி விட்டு நான் அவனுங்க எப்படியா அடிச்சுட்டு போட்ட கமெண்ட் கமெண்ட் தானே போட்டு போட்டான். காந்தி தாத்தாவா? ஓகேப்பா, டைம் பாஸ். காந்தி தாத்தா ஓகே ரைட்டு.
கமல் சார் என்ன அமைதியா இருக்கீங்க?
அகிலன் ஹாய். எஃப்ஏகேடி உன் மாமா உங்க அம்மாவை போய் கேள்றா, எந்த மாமான்ட்டு சொல்லுவான். போடா டேய், வெளில போடா. கமல் ஏன் அழுகுறாரு? What happen?
இங்க வந்து மகளேன்னு போட்டாரு, அங்க ஓட்டாரு.
ஆ அதானே தம்பின்னு போடுறாரு.
அங்க போய் தம்பின்னு போடு.
இங்கதான் நாங்க இருக்கோம் பாக்குறேன் நடித்து. ஓ அலறாரு இவர் வேற. டைம் போடுறான் பாரு அவன், அங்க பாரு.
பத்து இருபது எதுக்கா?
இருபத்தொன்னு. அவனுக்கு அவனுக்கு நேரம் சரியில்லை.
ம்.
கட்டையில படுக்க வச்சு கட்ட ஒண்ணும்ல டைம், அதுக்காக அவனே போட்டுக்கிறான் அவன் டைம்.
ஏன்பா ஒன் டைம் நீயே போட்டுக்கிற? ரொம்ப bad.
Hi Sathish, hello. Rajasekaran என்னாச்சு? பட்டுமா ஏன் அழுவுறா? பட்டு ஏன்டா?
கமல் சார் என்ன இந்த பக்கம் வந்துட்டு அந்த பக்கம் போயிட்டீங்க?
போடி. Akhil hi sister brother. Time comment பண்ணி ஐயோ ஆறு டைம் கமெண்ட் பண்ணீங்களா? அகில் தம்பி இங்க பாருங்க, ஓடுற கமெண்ட் பாருங்க. ஹாய்மா, ஹாய் ப்ரோ. ஏழு தடவை டைப் பண்ணுனா நீங்களும் ஏழு தடவை பண்ணீங்களா? நீங்க ஓடுற ஸ்பீட்ல எதையும் பிடிச்சி நிப்பாட்ட முடியல. Daniel hi.
Sambar
Daddy dinner என்ன ரெடி பண்ண? ஐயோ
சாம்பார் சிக்கன். நேரம் டீயை தள்ளி விடுங்க.
ஹாய்மா, ஹாய் பிரபு, நல்லா இருக்கீங்களா டாடி?